ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவரது ஆசையை தூண்ட வேண்டும் என்பார்கள். அதுபோலதான் இதுவும் நடந்திருக்கிறது. எவ்வளவோ நூதன மோசடிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் இதுவும் ஒரு வகை. கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடியில் கொட்டகை அமைத்து பலகார கடை நடத்தி வருகிறார் சுமதி மற்றும் அவர் குடும்பத்தினர்கள். அதில் இனிப்புகள் நூத்தி இருபது ரூபாய்க்கும் கார வகைகள் நூத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்து வருகிறார்கள். இந்த கடைக்கு போன் செய்த மர்ம நபர் ஒருவர், அக்கா, நான் உங்கள் கடைக்கு அடிக்கடி வந்து பலகாரம் வாங்கி சென்றிருக்கிறேன். எங்களிடம் மிலிட்டரி கேண்டீனில் உள்ள ஆயில்கள் இருக்கின்றது, மிக குறைந்த விலைக்கு தரமானதாக இருக்கின்றது, வாங்கிக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு அதை ஏற்பாடு செய்து தருகிறேன் என்று கூறியிருக்கிறார். சுமதியோ தன்னிடம் அப்பொழுது காசு இல்லை என்று கூறியிருக்கிறார். இல்லை அக்கா, ஒரு டப்பா வெறும் எட்நூறு ரூபாய் தான், எனவே வாங்கிக் கொள்ளுங்கள், இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது என்று கூறியிருக்கிறார். சுமதி தன் கணவரிடம் இந்த போன் கால் குறித்து கூறியிருக்கிறார். கணவர் பேசும் பொழுது அந்த மர்ம நபர் ஆயுளுடன் மிலிட்டரி ரம்மும் சேர்த்து கொடுத்து விடுகிறேன் என்று ஆசை வார்த்தைகளை கூறியிருக்கவே, இந்த ஆசை வார்த்தைகளுக்கு ஆசைப்பட்டு இவர்கள் தங்களது மகனுக்கு, சென்னையில் உள்ள தனது மகனுக்கு போன் செய்து அந்த அவர்கள் சொன்ன அந்த நம்பருக்கு கூகுள் பேயில் பதினாலாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பியிருக்கிறார்கள். பணம் அனுப்பி வெகு நேரமாகியும் ஆட்டோவில் ஆயில் வந்து சேராததால் பணம் அனுப்பிய அந்த நம்பருக்கு போன் செய்து கேட்டபொழுதுதான் அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கிறது. ஆம், அந்த நபரில் தற்பொழுது வேறொரு நபர் பேசுகிறார். அவர் கூறுகிறார், ஒருவர் சாலையோரம் நான் நடந்து சென்று கொண்டிருக்க பொழுது எனது மனைவிக்கு உடல் சரியில்லை, மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறேன், என்னிடம் கூகுள் பே இல்லை, எனவே எனது நண்பர் ஒருவர் ஆஸ்பத்திரி செலவிற்காக பதினாலாயிரம் ரூபாய் அனுப்புகிறார், அதை உங்கள் கூகுள் பேயில் அனுப்புவார், நீங்கள் கொஞ்சம் அதை எடுத்து தர முடியுமா என்று கேட்டார். எனவே நான் எனது நம்பரை கொடுத்தேன். அந்த நம்பருக்கு சிறிது நேரத்தில் பதினாலாயிரம் ரூபாய் பணமும் வந்தது. நான் அதை எடுத்து கொடுத்து விட்டேன் என்று கூறியிருக்கிறார். உடனடியாக அவர்கள் தங்கள் தங்களை அவர் முதலில் தொடர்பு கொண்ட நம்பருக்கு போன் செய்திருக்கிறார்கள். அந்த போன் சுவிட்ச் ஆஃப் செய்து செய்யப்பட்டிருக்கிறது. உடனே அவர்கள் மீண்டும் அந்த கூகுள் பே நம்பரை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அந்த நம்பரும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. உடனடியாக கடலூர் மாவட்ட காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்றிருக்கிறார்கள். அங்கேதான் அவர்களுக்கு மற்றொரு அதிர்ச்சி காத்திருந்திருக்கிறது. ஆம், இவர்களைப் போல சாலையோர கடைகளை குறிவைத்து ஏமாற்றியிருக்கிறார்கள் அந்த மர்ம நபர். எனவே பலரும் அங்கு பாதிக்கப்பட்டு தங்களது கம்ப்ளைண்ட்களை பதிவு செய்ய வந்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் மொத்தமாக கடலூர் மாவட்டத்தில் பலரும் இதில் ஏமாற்றப்பட்டிருக்கிற பட்டிருப்பது காவல்துறைக்கும் தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக கம்ப்ளைண்டை பதிவு செய்த காவல்துறையினர் ஏமாற்றிய மர்ம நபர்களை தேடி வருகிறார்கள்.
நான் என்ன ஸ்வீட் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து யாரே ரோட்ல போறவங்க எ- என் போன் போர்டு போர்டுல என் நம்பரை எடுத்து போன் போட்டு, ஏங்கா நான் போன் போட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஏங்கா எடுக்கவே மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லப்பா நான் வந்து எடுக்கலப்பா, ஏன் என்ன விஷயம்னா நான் வந்து ஆயில் கம்பெனில இருந்து பேசுறேன்ப்பா, அஹ் பேர பேசுறேங்க, நீ வந்து ஏன் நீ என்ன கேட்டல்ல, நீ என்ன வாங்கி கொடுக்குறேன்ல, நீ ஏன் எடுத்து பேச மாட்டேன்ற, நான் குறைஞ்ச விலையில எண்ணெய் தரேன்றாங்களே, நான் ஒரு பதினெட்டு பொட்டி வாங்கி தரேன், நீ வாங்கி வச்சுக்கக்கா குறைஞ்ச விலையில அப்படின்னு நான் சொல்றேன், நீ வந்து கிடுகிடுன்னு காசு போடுக்கா. இல்ல என்கிட்ட இல்லப்பா காசே அப்படின்னு சொன்னேன். இல்ல நீ யாருக்கிட்ட இருந்தாலும் அக்கௌண்ட்ல வாங்கி கொடு, வாங்கி கொடுத்து நீ அக்கௌண்ட்ல போடு, அப்பதான் உடனே பில் போடணும், நானு போட்டு நான் உனக்கு ஆட்டோவில ஏத்தி அனுப்புறேன், ஆட்டோக்காரன் நம்பரையும் கொடுக்குறேன், ஆட்டோக்காரரும் நம்பர் கொடுத்து இந்த மாதிரி ஆட்டோவில போட்டு எண்ணெயை ஏத்தியாச்சுங்க, நீங்க காசை போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க உடனே சொன்னதுக்கு ஆட்டோவில எதுவும் ஏத்தல, அப்படியே அவரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. உடனே என்னப்பா நான் காசு போட சொன்னேன், வேற நம்பரை கொடுத்து போ- காசு போட சொன்னேன் போட்டேன் என்னன்னு கேட்டாக்கா, இல்லைங்க இது நான் வேற நம்பரு, அவர் வந்து நான் ரோட்ல போயிட்டே இருந்தேன், எனக்கு இந்த காசை எடுத்து கு- போட்டு எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுத்து கொடுத்தேன். கடைசியில இதுக்கும் எனக்கும் ஒண்ணும் தெரியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. என்னப்பா இந்த மாதிரின்னா அப்படியே எல்லார் நம்பரும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. நான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ஃபோனை வந்து எடுத்து வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட கொடுத்தாங்க. என்ன இருக்கு ஒரு பாய் ஒரு பொட்டி எண்ணூறுரூவா, நான் மிலிட்டரியில் வேலை செய்கிறேன், க்ளோஸ் பண்ண போகிறேன், பதினாறு பொட்டி மட்டும் தான் என்கிட்ட இருக்கு, பதினாறாயிரத்தி நானூறுரூவா அனுப்பிச்சி விடு, ஆட்டோக்காரருக்கு நானூறுரூவாயும் இங்கேயும் அனுப்பிச்சி விட்டுங்க, சீக்கிரம் அனுப்பிச்சி விடுங்க, நாளைக்கு பா லேட் பண்ணாதீங்க, வேற ஒருத்தவங்க எடுத்து போயிடுவாங்க, க்ளோஸ் பண்ண போகிறோம் நாங்கள். அவர் வந்து ஒரு மிலிட்டரி ஒன்று கொடுத்து அனுப்புறோம் கையில், அது நீ வாங்கி கைசியமாக வச்சுக்க, இந்த பணத்தை மட்டும் உடனே அனுப்பிச்சுக்க, ஏன் ஜிபே அனுப்புவாங்க, நீ அவங்க மூலியமா அவங்க மோகம் மூலியமா நம்பர் மூலியமா அனுப்பிச்சி விட்டுருங்க, உடனே எண்ணெய் வந்துடும். எங்க எண்ணெய் வந்துன்னா ஓட்டியை தாண்டி ஓட்டை சாட்டி ஓட்டி தாண்டி வந்துட்டு ஆட்டோக்காரன் அப்படின்னு.
மேலும் இந்த மோசடியில் ஈடுபட்டது தனி நபரா அல்லது ஒரு கும்பலா என்ற கோணத்திலும் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். இனிக்க இனிக்க பேசி இனிப்பு கடைக்காரர்களுக்கு அல்வா கொடுத்த இந்த சம்பவம் கடலூர் மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே மக்கள் இதுபோன்ற மோசடி கும்பலிடமிருந்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று காவல்துறையினர் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளனர்.